ஆமா, நாங்க எல்லாரும் சேர்ந்து
ரயான் எப்படி இருந்தான்?
ஓகே,
ப- ஏ ரயான் எப்படி இருந்தா சொல்லக்கூடாது, படம் எப்படி இருந்ததுன்னு
படம்
எந்த மைக் எடுக்கணும்?
சொல்லணும்.
ஆமா, மூணு மூணு பேரா சொல்லலாமா?
அம்மா, எடுக்கலாம் வேணாமா? பேசினா மட்டும் போதும்.
எங்க பார்த்து பேசுறது?
சில்,
ஆ
படம்
ஏதாவது ஒரு- ஒரு கேமரா சைட்.
நாங்க பேசுறது கேக்குமா?
ஓகே கேர்ள்ஸ்,
கேக்கும், மைக் இருக்கு.
மைக்குடி
மேம், நீங்க எப்படி இந்த மைக் போட்டு பேசுறீங்க அந்த மாதிரி பேசுங்க மேம்.
கொஞ்சம் முன்னாடி வா.
ஓகே, இப்போ கேக்குதுங்களா?
கேக்குதா?
கேக்குதா? ஹலோ.
எஞ்சினாலே கேட்கணும்.
ஆ
படம் வந்து நல்லா இருந்துச்சு.
மேம் மேம் நீங்க நின்னுட்டு பேசினாலே கேட்கும் மேம்.
ஆமா, நில்லுங்க நில்லுங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன். ஓகே, நாங்க இப்பதான் வந்துட்டு படம் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஆஹ் நிஜமாவே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்துட்டு ட்ரெண்ட் எப்படி இருக்கு, இந்த டூ கே கிட்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி இருந்தது. நான் நைன்டிஸ் கிட்ஸ்ன்றதுனால எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் ஓ இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு ஆச்சரியமா இருந்தது. ஏ ஆமா, நான் நைன்டிஸ் கிட்ஸ் தாண்டி. பட் ஆனா ரயான் வந்து ரொம்ப கியூட்டா இருந்தான். நாங்க வந்து பிவில பார்த்த மாதிரியே வந்து இங்கேயும் வந்து பயங்கர கியூட்டா நடிச்சிருந்தான்.
இல்ல, அவன் ரொம்ப கோவப்பட்டுட்டு இருந்தான், அதனால நல்லா இல்ல அவன்.
ஆமா, ஆனா ரயன் அடிக்கும் போது எங்களுக்கு பயங்கர கோவம் வந்துச்சு.
ஆனா
ஆ இல்ல,
நாங்கெல்லாம் கத்திட்டு இருந்தோம், ஏய் ரயன் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா மொத்த படமா பார்க்கும்போது ஃபுல் என்டர்டெய்னிங்கா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு. நீங்களும் வந்து தியேட்டர்ஸ்ல பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
ஆமா, ரயான்காக வந்து பாருங்க எல்லாரும் படத்தை.
ஆமா, நீமா இவருக்கு
ரயன்காக மட்டும் கிடையாது, நீங்க வந்து ஹரிபாஸ்கர் தானே?
ஆமா,
ஆ, ஹரிபாஸ்கர் அண்ட் லாஸ்லியாமே வந்து ரொம்ப
ஹரிபாஸ்கர், லாஸ்லியா,
அவங்களும் ரொம்ப அழகா நடிச்சிருக்காங்க.
பியூட்டிஃபுல்லா பண்ணியிருந்தாங்க.
அவங்களுக்காகவும் வந்து படம் பாருங்க.
கேமரா நல்லா இருந்துச்சு.
தெரியும் தெரியும், நாங்க பிக் பாஸ்ல பார்த்திருக்கோம், நாங்க
பிக் பாஸ்ல நாங்க அதை பாத்துட்டோம்.
ஆமா, இனி ஒளிஞ்சிருக்க மாட்டாரு, நிறைய படமா பண்ணுவாரு.
பார்த்திருக்கோம். ஆமா,
ரெண்டு ஆல்ரவுண்டர்.
ஆ, என்ன கேட்டீங்க?
சாக்லேட் பாய் தான். ஆக்ஷன் ஹீரோ அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ அவன் சாக்லேட் பாயா இருக்கணும், பிளே பாயா இருக்க கூடாது.
வேற ஏய், ஏதாவது கொஸ்டின்ஸ் கேளுங்க அது மாதிரி.
மேம் மேம்
மேம் சொல்லுங்க, இப்ப வந்து உங்களுக்கு
Ma'am ma'am please ma'am,
இல்ல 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 வேணாங்க வேணாங்க.
ஒழுங்கானது கிடைக்கும்.
ஆம், முதல்ல க்ரூக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா ரொம்ப அந்நியமா எல்லாருமே எல்லாருமே ரொம்ப பழகின முகங்களா இருக்கும் பொழுது பார்க்கறதுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தது. ஆஹ் ஹரிபாஸ்கர், லாஸ்லியா, ரயான், இன்னொரு இந்த மத்த எல்லாருமே நம்ம கூட பழகின ஆட்களை வந்து திரையில பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருந்தது. They have done a very fantabulous job தான் சொல்லணும். ஒவ்வொருத்தருமே ரொம்ப எஃபோர்ட் போட்டு ஆஹ் இந்த ஃபுல் மூவி வந்து ஒரு வைபா எடுத்துட்டு போனது வந்து நல்லா இருந்தது. ரீசெண்ட் டைம்ஸ்ல ஒன் ஆஃப் the என்ன சொல்றது ஒரு nice flick of ro romcom வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ மொத்த க்ரூக்கும் வாழ்த்துகள். நீங்களும் தியேட்டர்ல போயிட்டு இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
அண்ட் மஞ்சரியோட ரிவ்யூ ரொம்ப நல்லா இருந்துச்சு.
review நல்லா இருந்துச்சு. Thank you ma'am.
எங்களுக்கு அந்த மாதிரி பேச தெரியல, எங்களை மன்னிச்சுக்கோங்க. நீ சொல்லு மச்சான்.
ஓகே, மறக்காம படம் போய் பாருங்க எல்லாரும். Mister Housekeeping, don't miss it.
அவ்வளவுதானா? வேற ஏதாவது சொல்லு.
ஏதாவது கேள்வி கேளுங்க, நான் சொல்றேன்.
ஏதாவது இருக்கா கொஸ்டின்? ஏதாவது இருக்கா இந்த படத்தை பத்தி?
இல்லைங்க, அவ்வளவுதான். Thank you.
லிவ்இன்ல இருக்கிறதா?
லிவிங்ல இருக்கிறவங்க இருக்கலாம், அது தப்பு இல்லையே.
ஆ ஓகே, முன்னாடி வா.
அவர் வந்து கேட்டாரு லிவிங்ல இருக்கலாமா, அது கலாச்சாரத்தை என்ன நினைக்கிறீங்கன்னு. லிவிங்ல இருக்கிறவங்க இருக்கலாம், ஆனா அம்மா அப்பா பர்மிஷனோட இருங்க, அது தப்பு இல்லை.
இல்ல, ரெண்டு இண்டிவிஜுவலுக்கு கன்சென்ட்டா எது இருந்தாலும் அது தப்பு இல்ல. அதனால அது அந்த இண்டிவிஜுவல் பொறுத்து.
ஆமா,
ஆனா இதுல படத்துல லிவ்இன்ன்றது ஒரு சின்ன இடத்துல தான் வரும். அதை தாண்டி இதுல நிறைய என்டர்டெயின்மெண்ட் தான் இருக்கும்.
சின்னத்துல வந்து
சோ நீங்க என்டர்டெய்னிங்கா ஒரு த்ரீ ஹவர்ஸ் இருக்கலாம் இந்த படத்தை பார்த்து.
லவ் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும். ஆனா அட்வைஸா நிறைய எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு எப்படி லவ் பண்ணுமோ அப்படி லவ் பண்ணுங்க. இந்த படம் வந்து நீங்க பார்த்து ரசிக்கும் போது நல்லா இருக்கும்.
அவ சொன்னதை தூக்கிடுங்க.
அது சார் சொல்லுவாரு.
இப்படி நீங்க வந்து
பாய் பெஸ்டியா எனக்கு தெரியும்
பாய் பெஸ்டிக்கும் லவ்வருக்கும்
என்ன டிஃபரன்ஸ் இருக்கும்னு இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா ஆமா நான் பாய் பெஸ்டிக்கு லவ்வருக்கும் ஒரே மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கு.
பார்த்து சொல்வியா?
இல்ல இல்ல
எடிட்டிங்லாம் இருக்காது, அப்படியே போட்டுருவாங்க. சரியா?
பாய் பெஸ்டிக்கும் லவ்வருக்கும் ஒரே மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஆனா அப்படி கிடையாது. லவ் வந்து ஒருத்தவங்க மேலதான் வரும். ஸோ அது வந்து உணர்ந்து உணர்ந்து ஒரு ஃபீலிங்கா உருவாகிறதுனால அது வந்து பாய் ஃப்ரெண்ட் மேல வருது. ஸோ இந்த படத்துல வந்து அது அது வந்து இதுல வந்து பெஸ்டி மேலேயும் லவ் வர மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ அதனால பார்த்து லவ் பண்ணுங்க.
இல்ல அவ சொல்றது எதுவுமே அந்த படத்துல இல்லைங்க. படத்துல நல்லா இருக்கும். தயவு செஞ்சு வந்து அந்த படத்தை பாத்துருங்க ப்ளீஸ். ஆனா thanks, நான் ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்கன்னா. ஆ வாய்ஸ் தல நல்லா இருக்கு தல வாய்ஸ்.
ராஜேந்திரன் வாய்ஸா?
பாட்டு பாடி காமிக்கிறீங்களா நீங்க?
Thank you, thank you so much Pavithra. நீங்க
இந்த வாட்டி ஆனந்தி ஆனந்தி வா.
என்ன மாட்டி விடுறியா?
ரெண்டு பேர் பேச. ஹாய், எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் படம் பார்க்க நாங்க எல்லாரும் பிபி டீம் வந்திருந்தோம். படம் நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலியா உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு மூவி. நிறைய காமெடி சீன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் ஹரிபாஸ்கர் அவரோட யூடியூப் வீடியோ வீடியோஸ் நான் நிறைய பார்த்திருக்கேன். எனக்கு அது அவர் ரொம்ப பிடிக்கும். ஒரு ஃபர்ஸ்ட் மூவி மாதிரி இல்லாம அவரோட ஆக்டிங் வந்து அந்த கேரக்டரா பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் லாஸ்ட் இயர் ரொம்ப கியூட்டா ரொம்ப அழகா நடிச்சிருந்தாங்க. ஸோ ஓவராலா எனக்கு படம் வந்து பிடிச்சிருந்தது. ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படம். ஸோ எல்லாரும் வந்து பாருங்க. Thank you.
பேசுங்க சச்சனா.
ஒரு ஃபீல் குட் மூவி, ரொம்ப நல்லா இருந்துச்சு மூவி. எல்லா ஃபே- எல்லா ஃபேமிலியும் வந்து பார்க்கலாம், வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. நல்ல ஒரு என்டர்டைன்மெண்டான மூவி, நல்லா இருக்கு. ரயன் சூப்பரா நடிச்சிருக்காரு.
ஆ பிபில பார்த்த ரயான் இல்லாம புதுசான ஒரு ரயனை வந்து நீங்க இந்த படத்துல பார்க்கலாம். ஆக்சுவலா ரொம்ப நல்லா பண்ணிருந்தீங்க ரயான், சூப்பரா நடிச்சிருந்தா. அந்த செங்கலா செங்கலா டாஸ்க்ல சண்டைக்கு போவோம்ல, அந்த மாதிரி ஒரு ரயனை நான் இங்க பார்த்தேன். ஆல் the best ரயனுக்கும்.
ஆ இல்ல, எனக்கு வந்து ஆக்சுவலி என்னன்னா இந்த படத்துல ஒண்ணு எல்லாருக்கும் ஒரு செமையான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருந்தது. ஹீரோ, ஹீரோயின், அவர் வந்து அண்ட் அனதர் பெஸ்டி, அவர் வந்து எல்லாருக்குமே வந்து செமையான ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருந்தது. அண்ட் ரயானோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க தான் நாங்க எல்லாம் ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தோம். அதுல வந்து ரயானோடைய அந்த ரொமான்டிக் சைடு, அதுக்கப்புறம் கோவப்படுற சைடு, ஒரு ஃப்ரெண்ட்லி சைடுன்னு எல்லாமே இருந்தது. So we hope Rayan will go places. And இந்த படத்தை வந்து மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் வந்து தியேட்டர்ஸ்ல வந்து பாருங்க. ஏன்னா ஒரு யங் லவ் உடைய ஒரு ஃபீல் ஒன்று நிறையா இருக்கு. அந்த யங்கேஜ் கூட நிறைய கன்ஃபியூஷன்ஸ் அதுவும் இருக்கு. ஸோ தியேட்டர்ல வந்து பாருங்க. ரொமான்டிக் எனக்கு வந்து ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட். நான் மட்டும் இல்ல, ரயானை வந்து பிக் பாஸ்ல பார்த்தவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால it is always romantic chocolate boy Rayan is.
அனைவருக்கும் வணக்கம். அஹ், ஏன் சிரிக்கிறீங்க? அனை
இல்ல இல்ல, நீ அப்படி பேசுவேன்னு எதிர்பார்க்கல.
ஏன் அனைவருக்கும் வணக்கம். படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலா இது வந்து இந்த டூ கே கிட்ஸ்க்கும் நைன்டிஸ் கிட்க்கும் நடுவுல இருக்கிறவங்க இருக்காங்களே, என்ன மாதிரி இந்த நைன்டி எயிட் நைன்டி நைன் எங்களுக்கு தான் இந்த படம் ரொம்ப வந்து கனெக்ட் கனெக்ட் ஆகக்கூடிய படம் இது. ஏன்னா அப்படியே அந்த கேரக்டர் லாஸ்ட்லியா அவங்க பண்ண கேரக்டர் ரிலேட் பண்ண முடிஞ்சிச்சு. அஹ் எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் இருந்துச்சு. அஹ் அவங்க சிஸ்டர் ரோல் எல்லாருக்குமே வந்து நல்ல ரோல் தான். ஸோ ரயான் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. As usual as usual cutie, எப்பவுமே கியூட்டாக தான் இருந்திருக்காரு. ஸோ இந்த படத்தை வந்து தைரியமா போரே அடிக்கல, அஹ் தைரியமா இந்த படத்தை வந்து நீங்க பார்க்கலாம். ஏய், தைரியமா இந்த படத்தை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவேன்.
எஸ், வாங்க வாங்க. டேய் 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 டேய்.
போடு போடு போடு, மைக்க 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 தட்டு.
எல்லாருக்கும் குட் ஈவினிங்.
ஓகே,
நாஷி மாமா.
அப்படியா?
ஓகே டன்.
பேசலாமா?
ஃப்ரண்ட்ல வரவா? ஹாய்.
ஹாய்.
ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லணும்டா.
ஆமா, எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ஜெஃப்ரி.
அன்ஷிதா.
அன்சிதா, விஷால், சத்யா. ஆமா, நாங்க பிக் பாஸ் சீசன் எயிட்ல.
சரி, என்ன சொல்லணும்?
கேளுங்க.
ஏய் இரு, நான் பேசின்னு இருக்கேன்ல.
அப்புறம் பேசுங்க பேசுங்க.
சரி, பேசு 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 பேசு.
மூவி பார்த்தா ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அஹ் நம்ம ஃபேமிலியில ஒருத்தரோட மூவி வந்து பார்த்ததுல ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு.